Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. வீட்டில் இட்லி தோசை செஞ்சு டெய்லி அலுத்து போனால் டிஃப்ரெண்ட்டான சுவையில் வெறும் 10 நிமிஷத்தில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் துருவி சேர்த்துட்டு இதோட 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துங்க. நல்ல மணமாக இருக்கும், சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், சுவையாக இருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவி சேர்த்துக்கங்க. இதோட ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை 1 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கலந்துக்கலாம். உப்பு, சீரகம், எள்ளு, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்த பிறகு இதோட 1 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்துருக்கோம். கூடவே தயிரும் சேர்த்ததுனால அதில் இருக்க ஈரம் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க. ரொம்ப இறுக்கமாக பிசைஞ்சிடாமல் கொஞ்சம் லூஸான பதத்துக்கு இது மாதிரி பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் ரவை ஊறி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வரும். இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. ரவை ஊறி நல்லா கொஞ்சம் திக்காயிடும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சோம். தண்ணியில் எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ அதை ஒரு முறை பிசைஞ்சிட்டு அதுலேருந்து கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கங்க. இது மாதிரி பிரித்து எடுத்து இப்போ இதை தட்டுறதுக்கு வாழையில இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அப்படி இல்லாட்டி பால் கவர் இல்லை பிளாஸ்டிக் கவர் எதுவாக இருந்தாலும் அதில் இது மாதிரி வச்சு நல்லா எண்ணெயை தடவிட்டு தட்டி எடுத்துக்கங்க.
பட்டர் பேப்பர் எதுவாக
எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. அப்போ தான் நல்லா மேலே முறுவலாக சீக்கிரமாக வெந்து வரும். இது மாதிரி நல்லா ரவுண்டாக ஓரங்கள்லாம் திக்காக இல்லாமல் இது மாதிரி மெலிசாக தட்டி எடுத்து இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்கு தவாவை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. எண்ணெய் விட்டு இப்போ தட்டி எடுத்த வாழையிலேயே அப்படியே திருப்பி போட்டு ஒரு 30 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. 30 செகண்ட் ஆன பிறகு இலையை எடுத்திங்கன்னா இலையில கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ சுற்றிரும் கொஞ்சமாக மேலே எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரியே ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எல்லா சைடும் ஒரே மாதிரி வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. நல்லா முருங்கைக்கீரை, வெங்காயம், எள்ளோடு சேர்த்து சாப்பிட அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்கள் காலை நேரத்துலேயே செஞ்சு தரலாம். நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிட 2-3 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா மாவையுமே வாழையில தட்டி அப்படியே மாற்றி சுட்டு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் நம்ம கடையிலோ பொரியலோ செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே இது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டில் சேர்த்து செஞ்சு கொடுங்க. சேர்த்ததே தெரியாது, நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இதை சுட சுட சாப்பிட அப்படியே சாப்பிட்லாம். சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கார சட்னி, தக்காளி சட்னியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.